ஓம் சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள் ஷிரடியில். ஷிரடியில் இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, பாபாவை நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இது என்னென்னா, அங்கே ஏகாதசி. ஏகாதசியை சிறப்பாக தான் இந்த ஏகாதசியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்களாம். அதுக்காக தான் இந்த பாபாவுக்கு இவ்வளோ பூ அலங்காரம். ஷிரடியில் துவாரகமாயிலையும் சரி, சாவடியிலையும் சரி நிறைய பூ அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த வியாழக்கிழமை நம்மளுடைய குரு பூர்ணிமா. அந்த விசேஷத்துக்கு முன்னாடி இந்த ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசின்னுவாங்க. இது வளர்பிறை ஏகாதசியை சிறப்பாக கொண்டாடுவாங்க அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு. இன்றைக்கி நாம் எல்லாருமே செய்கிறோம். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் சாய் சச்சரிதம் படிங்க, இல்லைன்னா சாய் சவண மஞ்சரி பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் உங்களால் முடிஞ்சால் இதை பண்ணுங்கள். இன்றைக்கி ஏகாதசி அதுவும் நீங்கள் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய புண்ணியன்னுவாங்க. நம்மளுடைய கர்மாக்கள் குறையிறதற்கு இது ஒரு வாய்ப்புன்னுவாங்க. ஏகாதசி அதுவுமா நம்மளால் முடிஞ்சால் சாய் சவண மஞ்சரி படிக்கலாம், இல்லை சாய் சச்சரிதம் ஒரு ரெண்டு அத்தியாயம் மூணு அத்தியாயம் படிங்க சாய்ராம், போதும். இன்றைக்கி ஏகாதசியை முன்னிட்டு அப்பா முன்னாடி வீட்டில் உட்காந்து நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே அங்கே பாராயணம் பண்ணுறாங்க. பாபா ரொம்ப விசேஷமாக இங்கே இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த ஷிரடியே ஒரு விழா கோலமாக இருக்குது. இன்றைக்கி பண்டரிபுரத்தில் பண்டரிநாதனுக்கு சிறப்பு பூஜைகள். ஷிரடியில் இருக்கிற ஷிரடியை தாண்டி பண்டரிபுரத்தில் அவ்வளோ சிறப்பு பூஜைகள். நிறைய பக்தர்கள் பண்டரிபுரம் வந்துட்டு அங்கேருந்து நேராக ஷிரடிக்கு வராங்க. ஷிரடி இன்றைக்கி ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். அதேமாரி அன்னதான பிரசாத ஆலயால இன்றைக்கி சாப்பாடு அவ்வளோ விசேஷமாக இருக்குமா. எல்லாம் ஜவ்வரிசிலேயே இன்றைக்கி சாப்பாடு போடுவாங்க. இன்றைக்கி ஜவ்வரிசியில் சாப்பாடு போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி அங்கே சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. அந்த இன்றைக்கி என்னென்ன பிரசாதம் போடுறாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி அப்பா முன்னாடி உட்காந்து சாய் சவண மஞ்சரி முடிஞ்சால் படிங்க சாய்ராம், ரொம்ப நல்லது. இன்றைக்கி அந்த சாய் சவண மஞ்சரி ஃபுல்லாகவே படிச்சிடலாம். சாய் சச்சிரதனா நீங்கள் ஏதாவது ரெண்டு அத்தியாயம் படிங்க போதும். ரொம்பலாம் உட்காந்து படிக்க வேணாம். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே உட்காந்து படிங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளையும் அப்பா நிறைவேற்றி தருவார். வருகின்ற வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் குரு பூர்ணிமா, அதில் சத்யநாராயண பூஜை நடக்குது. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க பெயர்கள் அனுப்பி வைங்க. நம்ம சத்யநாராயண பூஜையில் உங்கள் குடும்பத்துக்காக நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். சீக்கிரமாக உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நாம் வேண்டிக்கலாம். அதே போல் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி நம்முடைய துவாரகமாயி ஆலயத்தின் நான்காம் ஆண்டு துவக்க விழா நடக்க போகுது. எனவே நீங்கள் எல்லாரும் அந்த விழாவில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வாங்க, அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க சாய்ராம். ஏன்னா ரெண்டு நாளும் நம்ம சிறப்பான அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். குரு பூர்ணிமாவுக்கும் சரி, நம்மளுடைய நான்காம் ஆண்டு துவக்க விழாவுக்கும் சரி. ஓம் சாய்ராம்.